ஜெய் ஸ்ரீராம். உன் நினைவே என் சுவாசம் பாகம் மூன்று. வாங்க பார்க்கலாம். நித்யா மனோவை காப்பாற்றவே முடியாதோங்கிற பயத்துல என்ன செய்யறதுன்னு ஒரு தவிப்புல இருக்கிறா. ஏன்னா நித்யா மரணத்தை தொட்டாலும் இந்த நாகம் அவனை விடாது அப்படிங்கிறது அவளுக்கு புரியுது. அதே சமயம் நித்யா உயிர் பிழைச்சாலும் இந்த நாகங்கள் அவனை விடாது. ஏன்னா அவ கண்ணை திறந்த மறு நிமிஷம் மனோவின் உயிரை எடுக்கிறேன்னு சொல்லி நாகதேவி வாசுகி கிட்ட வாக்கா வாங்கியிருக்கா. அந்த சத்தியத்தை அவளாலையும் மீற முடியாது. அதே சமயம் மனோவை தான் உயிரோடு இருந்தாலும் காப்பாற்ற முடியாது, தான் இறந்தாலும் காப்பாற்ற முடியாதுங்கிற உண்மையை புரிஞ்சவளுக்கு தான் செத்தாலும் பிரயோஜனம் இல்லை, தான் வாழ்ந்தாலும் பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு தள்ளப்படுறா. அப்பந்தான் நாகதேவதை சொன்ன அந்த வார்த்தை அவளுக்கு ஞாபகம் வருது. நித்யா கண்ணை திறக்கிற வரையும் எந்த சூழ்நிலையிலையும் நீ அவளை கொல்லக்கூடாது. அவனை அப்படி நீ கொன்னுட்ட அப்படின்னா அதுல நமக்கு எந்த ஒரு புண்ணியமும் இருக்காது அப்படின்னு சொல்லி வாசுகி நாகம் நாகதேவி கிட்ட சொன்ன வார்த்தைகள் அவ மனசுல ஓடுது. அப்போ தான் கண்ணை திறந்தா தான் மனோவை இந்த நாகங்களால கொத்த முடியும். அப்போ தான் கண்ணை திறக்காமலே இருந்துட்டா அப்படின்னு சொல்லி யோசிச்சவ மரணத்தையும் தொடலாம் அப்படிங்கிற முடிவுல தான் இருக்கா. ஆனா நாகதேவதையான வாசுகி அவ உயிரை காப்பாத்தாம விடுறதுல விருப்பம் இல்லாம நாகதேவி கிட்ட கட்டாயப்படுத்திக்கிட்டு இருக்காங்க நித்யாவை காப்பாத்த. நாகதேவியும் வேற வழி இல்லாம நித்யாவை காப்பாத்த காப்பாத்துறதுக்கு சம்மதிக்கிறா. சம்மதிச்ச மறுகணமே தன்னுடைய விஷங்களை அவ உடல்ல இருந்து நித்யாவின் கழுத்துல இருந்து அனைத்தையும் எடுக்கிறா. இதெல்லாம் பார்த்த மனோவுக்கும் சரி மனோவின் குடும்பத்துக்கும் சரி, அப்போ நித்யா கண்ணை திறந்தா மனோவோட உயிர் போயிடுங்கிற ரகசியமும் அவங்களுக்கும் தெரியறதுனால இப்போ மனோவோட உயிரை யார் காப்பாத்த போறது அப்படின்னு சொல்லி தவிப்புல ஆழ்ந்துகிட்டு இருக்காங்க. இதே சமயம் நித்யாவும் தான் கண்ணை திறந்த மறு நிமிஷமே மனோவோட உயிர் போயிடுங்கிறதுல என்ன செய்ய அப்படிங்கிறத யோசனை வண்ணமா அவளும் மயக்க நிலையில அனைத்தையும் யோசிச்சுக்கிட்டு இருந்தவளால கண்ணை திறக்க கூடாதுங்கிற மட்டும் பிடிவாதமா இருக்கா. நாகதேவியும் அவ உயிரை காப்பாத்திட்டா. கைகள் அசையுது. நித்யா வந்து கண்ணை துறக்காமலே அப்படியே அசைகிறா. அப்போ நாகதேவியான வாசுகி சொல்றாங்க, ஆஹ் நித்யா நீ எந்திரி அப்படின்னு சொல்றாங்க. இவளும் எந்திக்கிறா. ஏன்னா அவங்க உயிர் காப்பாத்திருக்காங்க, அந்த நன்றி கடனை அவளாலையும் மறக்க முடியல. அதனால எந்திக்கிறா. ஆனா கண்ணை மட்டும் திறக்கல. அப்போ உடனே நாகதேவி அவ கண்ணை திறக்க சொல்லுங்க அப்படிங்கிறா. அப்போ நித்யாவும் கண்ணை திறக்காமலே பிடிவாதமா கண்ணை இறுக மூட வாசுகி அம்மா வந்து நான் நித்யா கிட்ட கேட்குறாங்க, ஏம்மா நீ கண்ணை திறக்காம இருக்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ உடனே நித்யா சொல்றா, எனக்கு நீங்க ஒரு வரம் கொடுக்கணும், அந்த வரம் வா வாங்கிட்டேன்னா நான் கண்ணை திறந்துருவேன் அப்படின்ட்டு. உடனே நாகதேவி சொல்றா, பாத்தீங்களா அவ மன உயிரை காப்பாத்துறதுக்கு மட்டும்தான் போராடுவாளே தவிர வேற எந்த வரமும் உங்கள்கிட்ட அவ கேட்க மாட்டா அப்படின்னு சொல்ல, நித்யாவும் அதைத்தானே கேட்கணும்னு நினைச்சிட்டு இருக்கா. அதனால வாசுகிக்கு அந்த வரத்தை என்னால கொடுக்க முடியாதுமா, நீ என்ன வரம் கேட்டாலும் என்னால கொடுக்க முடியும், ஆனா நீ கேட்கிற வரம் மனோவை காப்பாத்துறதா இருந்தா அதை என்னால கொடுக்க முடியாது. நீ என் வம்சத்தையே காப்பாத்திருக்க, அதனால உன்னை சார்ந்த வரங்கள் மட்டுமே என்னால கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்ல நித்யாவுக்கு ஒன்றும் புரியல. என்னை சார்ந்த வரம் மட்டும் வாங்கணும், ஆனா அந்த வரத்தையும் என்னால கொடுக்க முடியாது என்று வாசுகி சொல்ல, என்னம்மா சொல்றீங்க, அப்போ அந்த வரம் உங்களால கொடுக்க முடியாதா? வரம் எங்களால இப்போதைக்கு உனக்கு கொடுக்க முடியாது. ஏன்னா உன் உயிரை நாங்க காப்பாத்துனதே மிகப்பெரிய வரம் தான். எங்க வம்சத்தையே காப்பாத்தின உன்னை உன் உயிரை நாங்க காப்பாத்திருக்கோம். அப்படி இருக்கும்போது அது எங்களை எங்களுடைய வரமா தான் இருக்குமே தவிர உனக்கு மீண்டும் ஒரு வரம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி நித்யா கிட்ட வாசுகி சொல்ல, நித்யாவுக்கும் அப்போ நான் வரம் வாங்கணும்னா வேற வழி இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்க, உடனே நாக தேவதையான வாசுகியை என்ன சொல்றாங்கன்னா, அதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு, ஒரு வழி இருக்கு. நீ ஆனா அந்த பூஜையை ரொம்ப கஷ்டப்பட்டு செய்யணும். அது சாதாரண பூஜையும் இல்லை, அது சாதாரணமா அந்த வரம் வாங்கவும் முடியாது. ஆனா இன்னொரு விஷயம், ஒருவேளை நீ உன் பக்கத்துல இருக்கிற மனோவை காப்பாத்ததான் இந்த வரம் வாங்க போறேன்னா அதுவும் உன்னால முடியாது. நீ நாக தேவதைகளுக்கெல்லாம் தேவதையான இந்த உலகையே ஆளும் ஜெகன்மாதாவான நம்ம ஊர் எல்லையில இருக்கிற அம்மன் கோயில்ல நூத்தி எட்டு பால் குடம் எடுத்து நூற்றி நூத்தி எட்டாவது பால் குடத்துல சொர்ண கமலம் அமிர்த கலசம்னு ஒண்ணு உண்டு. அந்த கலசத்தை எடுத்து நீ அபிஷேகம் செய்து அந்த அம்மன் அதுல மனம் குளிர்ந்து உனக்கு வரம் தருவாங்க. ஆனா ஒன்னே ஒண்ணு நீ நல்லாவே புரிஞ்சுக்கணும், அந்த வரத்தை வாங்குறது அவ்வளவு எளிமையானதும் இல்லை. அதே சமயம் அந்த வரத்துல உன்னை சார்ந்த வரங்கள் மட்டுமே வாங்க முடியும். உன் காதல்னு சொல்லிக்கிட்டு இவனை உன்னால காப்பாத்த முடியாது. ஏன்னா இவனுக்கும் உனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைங்கிறது எங்களுக்கு நல்லாவே தெரியும். ஒருவேளை இவனை காப்பாத்துறதுக்கு தான் நீ வரம் வாங்கணும்னு துடிக்கிற அப்படின்னா உன்னால நிச்சயமா வாங்க முடியாது. நீ கண்ணை திறந்த அடுத்த நிமிஷம் இவனுடைய உயிர் பொய்யே ஆகணுங்கிறது விதி அப்படின்னு சொல்லி வாசுகி தேவதை சொல்ல, நித்யாவுக்கு மனசுக்குள்ள ஒரு ஐடியா இருந்தாலும் அதை வெளிக்காட்டிக்காம, இல்லம்மா நான் என்னை சார்ந்த வரங்கள் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன், அதே மாதிரி இன்னொன்னும் ஆசைப்படுறேன். நான் வரம் வாங்குற வரையும் இங்க எந்த உயிருக்கும் யாருக்கும் எந்த தீங்கும் நீங்க விளைவிக்க கூடாதுங்கிறது என்னுடைய ஆசை. ஏன்னா வரங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அப்பேற்பட்ட புனிதமான வரத்தை வாங்கும்போது எந்த உயிருக்கும் எந்த தீங்கும் ஏற்படாத வண்ணம் இருக்கணுங்கிறது என்னோட ஆசை அப்படின்னு சொல்லி நித்யா தன் மனசுல இருக்கிறத சொல்றா. இதை கேட்டதும் நாகதேவதைக்கும் வேற வழி இல்லாம சரி அந்த பூஜையை உன்னால செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்க, நிச்சயமா நான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு நித்யாவும் சொல்றா. அப்படி என்ன பூஜை செய்ய போறாங்க, மனோவா நித்யா எப்படி காப்பாத்த போறா, நித்யாவோட வாழ்க்கையில புது அத்தியாயமா என்ன சுவாரஸ்யங்கள் இருக்குங்கிறத அடுத்த பாகத்துல பார்க்கலாம். ஜெய் ஸ்ரீராம்.